சார், தூத்துக்குடி மாநகரத்தில் கேம்ப் ஒன்ல பண்டுக்கரைங்கிற ஏரியாவில் ஏழை எளிய மக்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே அடிப்படை வசதி இல்லாத ஒரு ஏரியா. இந்த பகுதிகளில் வந்து மிகவும் பின்தங்கிய மக்கள் தான் இங்கே வச்சுட்டு வராங்க. எல்லாமே அளத்து வேலை, அந்த கூலி வேலையை நம்பி தான் இருக்கிறாங்க. இந்த பகுதிகளில் சமீப காலமாகவே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் 3 வருஷமாவே தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து மிகவும் சிறப்பான முறையில் ஏற்கனவே வந்து செயல்பட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தூத்துக்குடி சிட்டி இருந்துச்சு.
கொஞ்சம் கீழே இறக்கிக்கோ.
தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டும் அப்படிதான் இருக்கு. அதற்கு குந்தகம் விளைவிக்கும் விதமாக இன்னைக்கு வந்து எப்படின்னா விரும்பத்தகாத நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. 2 வாலிபர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது ஒரே குடும்பத்துல அண்ணன் தம்பி 2 பேரையும் கொலை செஞ்சிருக்காங்க. இது என்னன்னா, அந்த சமூக விரோதிகள் அதாவது கஞ்சா மது போதையில இருந்ததாக மக்கள் வந்து பொதுமக்கள் சொல்றாங்க, அந்த குடும்பத்தாரும் வந்து சொல்றாங்க. அதுல ஏற்பட்ட மோட்டிவ்ல தான் இந்த மர்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. அவங்க ஏரியாக்குள்ள வந்து ஒரு சில மது பொருட்களை விற்கும் போது இவங்க தடுத்திருக்காங்க. அப்ப நீ எப்படி தடுக்கலாம், என் வீட்டுக்கு வந்தவங்க எப்படி நீ தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன மணிக்கு சண்டை நடந்திருக்கு. சண்டை நடந்து அந்த சண்டையில இரவு வந்து படுத்து கிடந்த அந்த இளைஞர்களை தூக்கிட்டு போய் கொலை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 நாட்களுக்கு முன்னாடியே வந்து புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் வந்து காவல்துறை வந்து தேடி பார்த்ததுல இந்த உடலை வந்து கைப்பற்றிருக்காங்க. மிகவும் அதாவது எப்படின்னா, அதுல மாரிப்பாண்டின்னு ஒருத்தர் இறந்திருக்காரு. அவருக்கெல்லாம் திருமணமாகி 2-3 பிள்ளைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள இந்த குடும்பத்துல தட்டி கேட்டதுனால, அதாவது மது போதை விற்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லி தட்டி கேட்டதுனால கொலை செஞ்சதா வந்து மக்கள் சொல்றாங்க. காவல்துறை வந்து தற்போது வந்து இந்த குற்றவாளிகள்ல ஒரு பையனை வந்து ஒரு குற்றவாளியை வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு காலையில தான் உடல் இருக்கு. நேத்து ஈவினிங் தான் இவங்க கொலை செய்யப்பட்டாங்கிறத காவல்துறை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதற்குள்ள வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சதுல நான் ஏஎஸ்பி சாருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். மிக சிறப்பான முறையில் ஏஎஸ்பி மதன் சார் வந்து செயல்பட்டு இருக்காரு. இவர்கள் மீது எப்படின்னா ஏஎஸ்பி சார் மீது நம்பிக்கை இருக்கு. குற்றவாளிகளை அனைவரையும் வந்து கைது செய்வாரு, இதுல நடவடிக்கை எடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வந்து இருக்கு. விரைவாக குற்றவாளிகளை கைது செய்து இது போன்ற குற்றவாளிகள் மீது வந்து தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள. பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு, இறந்து போன குடும்பத்தினருக்கு வந்து அரசு வந்து தக்க நிதி உதவி வழங்கி அந்த குடும்பம் அடுத்த கட்ட மேன்மை அடைவதற்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து நடைபெற வந்து உதவி செய்யணும்னு சொல்லி PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். esakki raja.
இப்போ வந்து பாடியை வாங்கிடுறீங்க.
இல்ல, குற்றவாளிகள் எல்லாம் கைது செஞ்ச உடனே தான் அந்த குடும்பம் வந்து உடலை வந்து பெற்றுக்கொள்வாங்க. ஏன்னா அதுதான் நீதி. அவங்க வந்து அந்த மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு வேதனையா இருக்காங்க. பிள்ளையை வந்து பறி கொடுத்துட்டோமே, அதாவது வீட்டுல 2 ஆம்பளை பையில பறி கொடுத்தா நீங்க யோசிச்சு பாருங்க. அதனால உடலை பெற்றுக்கொண்ட உடனே, அதாவது எப்படின்னா உடலை வந்து இப்போதைக்கு பெற்றுக்கொள்ள மாதிரி இல்லை. அவங்க குற்றவாளிகளை, மேலும் உள்ள குற்றவாளிகளை வந்து கைது செய்து இந்த கொலைக்கான காரணம் என்னங்கிறதையும் அவங்க வந்து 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 அறிய விரும்புறாங்க. ஒரு குடும்ப சராசரி அவங்க வேற எதுவுமே கேட்கல. வந்த உடனே எங்களுக்கு நிதி கொடுங்க அது கொடுக்கலாம் கேட்கவே இல்லை. என் பிள்ளையை ஏன் கொன்னாங்க அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்காங்க. அதனால ஏஎஸ்பி சார் மீது, மந்தன் சார் மீது வந்து முழுமையா அந்த தூத்துக்குடி காவல்துறை மீது நம்பிக்கை இருக்கு. குற்றவாளிகளை விரைவில் கைது செய்வாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.